நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். எல்லாரும் நோன்பு நோற்று பெற வேண்டிய கண்ணனை நீ நோன்பு நோற்காமலே பெற்றிருக்கிறாயே. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். கண்ணனுக்கு உடல் கொடுத்தபடியினாலே எங்களுக்கு வாயையும் கொடுக்காமல் பேசவும் இல்லாமல் செய்கிறாயோ. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன். நீங்க சாயங்காலத்திலிருந்து வந்து வாசல்ல நிற்கிறீளே, அப்ப கண்ணன் எப்படி என் வீட்டுக்குள்ள வர முடியும்? அதனால கண்ணன் வரவில்லை அப்படின்னு சொல்றா. உடனே நாற்றத்துழாய்முடி நாராயணன், கண்ணனுக்கு கதவை திறந்துன்னு தான் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லையே, அவன்தான் எல்லாவிடத்திலேயும் இருக்கக்கூடியவன் ஆயிற்றே. நாற்றத்துழாய்முடி நாராயணன் அந்தர்பகிஷ்ச தத் சர்வம் வியாபிய நாராயணஸ்திதா. எல்லாவிடத்திலேயும் உள்ளேயும் புறமேயும் வியாபித்திருக்கக்கூடியவன் நாராயணன்.